வாழ்க வையகம் வாழ்க வையகம் வாழ்க வளமுட குரு வாழ்க குருவே துணை குருவின் மலரடி போற்றி சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து ஓய்வித்த குருவே வாழ்க தியானமே யோகம் யோகமே ஞானம் தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுட இன்றைய சிந்தனை தலைப்பு கருமைய தூய்மை கருமையம் ஒரு பெரு நிதி என்று அருத்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் கூறுவார்கள் இப்போது கருமையம் என்பது என்ன அது அதில் அமைந்திருக்கக்கூடிய இரகசியங்கள் என்ன என்பது இன்றைய விஞ்ஞானத்திற்கு ஒரு புலப்படாத ஒரு ஞானம் விஞ்ஞானம் இப்பொழுது ஜெனிட்டிக் சயின்ஸ் என்று அதை ஆய்வு செய்து கொண்டிருக்கிறது ஆனால் அது நானோ டெக்னாலஜி என்று நுணுகி நுணுகி சென்றாலும் அது முழுமையாக இந்த கருமையத்தின் ரகசியங்களை அறிந்து கொள்ள முடியுமா என்று கேட்டால் முடியாது ஏனென்று சொன்னால் அது உருவத்தின் வரை செல்ல முடியுமே தவிர அந்த உருவத்துக்குள்ளாக இருக்கக்கூடிய அருபம் என்ற நிலையை அதனால் கண்டு உணர முடியாது அதை மெய்ஞானம் மட்டும்தான் கண்டு உணர முடியும் இப்பொழுது கருமையம் என்பது என்ன என்பதை நாம் தெரிந்து கொள்வோம் அதை தெரிந்து கொண்டால்தான் இதை தூய்மை செய்ய வேண்டுமா தலைப்பு கருமையை தூய்மை என்று கொடுத்திருக்கிறோமே அப்போ அங்கே என்ன தூய்மை இல்லாமல் இருக்கிறதா ஏன் தூய்மை செய்ய வேண்டும் என்ற ஒரு கேள்வி எழுகிறதல்லவா அப்போ அங்கு என்ன இருக்கிறது அங்கு என்ன நடக்கிறது அதற்கும் நமக்கு வாழ்க்கைக்கும் என்ன சம்பந்தம் இதை ஏன் தூய்மை செய்ய வேண்டும் இதை தூய்மை செய்யவில்லை தூய்மை செய்யவில்லை என்று வைத்துக்கொள்ளுங்கள் அப்படி என்றால் எனது வாழ்க்கையில் என்ன நடக்கும் இத்தனை ரகசியங்களையும் தெரிந்து கொண்டால் ஒரு மனிதன் தனது வாழ்க்கையையே முழுமையாக தெரிந்து கொள்ளலாம் இந்த கருமையம் என்ற ஒரு ஞானம் முழுமையான வாழ்க்கையை நமக்கு கொடுக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது சரி இதற்கு இப்போது என்ன எப்படி புரிந்து கொள்கிறோம் என்று பார்த்தால் இந்த உடலுக்கு மூலமாக இருப்பது விந்துநாதம் என்று நாம் சொல்லிவிட்டோம் இந்த உயிருக்கு மூலமாக இருப்பது விண் எனும் துகளாகிய முதல் பூதம் என்று சொல்லிவிட்டோம் சரி அந்த மனதின் மூலம் என்பது அது ஜீவகாந்தம் அதுதான் மூலம் என்று சொல்லிவிட்டோம் இப்போது உடல் உயிர் மனம் இந்த மூன்றின் இணைப்பாகத்தான் மனிதன் இருக்கின்றார் சரி இப்போ இந்த விந்துநாதம் இருக்கக்கூடிய இடம் அந்த முதல் பூதமாகிய அந்த விண் எனும் நுண்துகள் உயிர் துகள் என்று சொல்கிறோமே அது இருக்கக்கூடிய இடம் என்று சொல்வதை விட அது மையம் கொண்டு இயங்கக்கூடிய இடம் சரி அதே போல் மனதின் மூலமாகிய ஜீவகாந்தம் ஜீவகாந்தமும் உடல் முழுவதும் சுழன்று கொண்டிருந்தாலும் அது மையம் கொண்டு இயங்கக்கூடிய இடம் ஆக விந்துநாதம் இருக்கக்கூடிய இடம் ஒரு உடலின் மையம் அந்த உயிர் துகள்கள் கோடிக்கணக்கான உயிர்த்துகள்கள் உடலுக்குள்ளாக சுழன்று இயங்கினாலும் அது ஒரு மைய உயிர் துகளை வைத்துத்தான் சுழல்கிறது என்ற அடிப்படையில் அந்த மையத்தில் இருக்கக்கூடிய உயிர்த்துகள் என்று சொல்கிறோமே அது இருக்கக்கூடிய இடமும் இந்த விந்துநாதத்தின் மையமும் அந்த உயிர்த்துகளின் மையமும் ஒரே இடம் இப்போது அந்த மைய உயிர் துகள் இருக்கிறது அல்லவா அதன் மையத்தை வைத்துத்தான் இந்த ஜீவகாந்தம் என்ற உயிர் சக்தி உடலுக்குள்ளாக சுழந்து கொண்டிருக்கிறது ஆக இந்த உடலின் மையம் உயிரின் மையம் ஜீவகாந்தத்தின் மையம் அதாவது மனவின் மையம் மூன்றுமே ஒரே இடமாகத்தான் இருக்கிறது அந்த இடம்தான் கருமையம் என்று சொல்கிறோம் அந்த இடத்தை நேரடியாக கருமையம் என்று சொல்லிவிடலாமா என்றால் இல்லை அதை மூலாதாரம் என்று நாம் சொல்லுகிறோம் பொதுவாக யோகத்திலே இந்த உடல் உயிர் மனம் ஜீவகாந்தம் இவற்றின் மையமாக இருப்பது மூலாதாரம் என்று சொல்லுகிறோம் சரி இந்த மூலாதாரம் என்பது உடலை இரண்டாக சமமாக பிரித்தால் அதனுடைய மையந்தான் மூலாதாரம் இப்போ இந்த மூலாதாரம் என்பதை கருமையமாகிவிடுமா என்று கேட்டால் இல்லை இந்த மூலாதாரத்தின் மையத்திலே என்ன சொல்கிறோம் இந்த உயிர் துகள்களின் மைய உயிர் துகளாகிய ஒரு உயிர் துகள் என்று சொல்லுகிறோம் அல்லவா அந்த உயிர் துகள் என்பது ஒரு சுற்றி கொண்டிருக்கக்கூடிய சுழல் அலை இது சுழன்று கொண்டிருக்கிறது என்று சொன்னால் எந்த ஒரு இயக்கம் இருந்தாலும் சுழற்சியில் தான் இருக்கும் அதற்கு காரணம் இறைவழியின் சூழ்நிலத்து மாற்றல் அப்போ எந்த ஒரு இயக்கமும் தொடங்கும் தொடங்கியவுடன் அது சுழற்சியாக மாறிவிடும் சூழ்ந்தழுத்தும் காரணத்தால் சரி அவர் சுழலும் பொழுது எந்த ஒரு சுழல் இயக்கம் இருக்க வேண்டும் என்று சொன்னாலும் அதனுடைய மையம் இல்லாமல் இருந்தால்தான் அது இயங்க முடியுமே தவிர மையத்தில் இயக்கமில்லாத ஒன்று இல்லாமல் எந்த ஒரு இயக்கமும் இயங்காது இது வந்து அடிப்படையான ஒரு பிரபஞ்ச தத்துவம் இதை நம்ம சாதாரணமாக வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு என்ன பண்ணோம்னா சைக்கிளில் ஆக்சல் இல்லைன்னா சக்கரம் சுற்றாது மாட்டு வண்டியில் அச்சாணி இல்லைன்னா சக்கரம் சுற்றாது சாதாரணமாக ஒரு பணவலையை வச்சு நம்ம காத்தாடி உடனும் கூட நடுவில் முள் அசையாமல் இருக்கும் பொழுது தான் அந்த காத்தாடி சுத்தம் ஆக இந்த மையத்தில் மூலாதாரத்தின் மையத்தில் இருக்கக்கூடிய அந்த துகள் இருக்கிறது அல்லவா அதனுடைய மையம் என்பது என்னவாக இருக்கிறது அசையாத ஒன்றாக இருக்கிறது அது எது அதுதான் அசையாத சுத்தவெளியாகிய அறிவாகிய தெய்வம் இது உருவமாக அரூபமாக இது அரூபம் இந்த விண் என்பது வரை உருவம் அதன் மையத்தில் சுத்தவெளி என்பது அருவம் இயக்கமற்ற வெளி சரி அப்போ இந்த மூலாதாரத்தின் மையத்திலே அந்த இறைவெளி என்பது அறிவாக இருக்கிறது என்பது ஒரு ரகசியம் இன்னொன்று என்ன என்று சொன்னால் இந்த கருமையம் என்று சொல்லும் பொழுது அங்கே என்ன வந்து விடுகிறது என்று சொன்னால் இந்த சுழற்சிக்கும் நடுவில் இருக்கக்கூடிய அறிவாகிய தெய்வத்துக்கும் இடையே அந்த சூழலின் உட்புறச் சுவர்களிலே படிந்திருப்பது கர்மவினை என்று சொல்லக்கூடிய பாவப்பதிவுகள் இந்த பாவப்பதிவுகள் அடங்கிய அந்த தான் என்ன என்று ஆன்மா என்று சொல்கிறோம் அப்போ அந்த ஆன்மா என்று சொல்லும்பொழுது அது அது ஒரு உயிர்த்துகள் மைய உயிர்த்துகள் அதன் ஊடே அதன் உள்ளே உட்புறச் சுவர்களில் கர்மவினை பதிவுகள் அதன் உள்ளே அறிவாகிய தெய்வம் அப்போ இந்த உயிருக்குள்ளாக இருக்கக்கூடியதான் கருமையம் இப்போ என்ன ஆகிருக்கிறது அந்த கருமையம் முழுவதும் சுத்தவழியாக இருக்க வேண்டியது அதில் ஒரு பகுதியை அடர்த்தியாக அடத்து அடைத்து கொண்டிருப்பது கர்ம கர்மவினை இப்போது நாம் கருமயத்தை தூய்மை செய்ய வேண்டும் என்று சொன்னால் ஏன் கருமையம் இப்பொழுது இந்த கர்மவினை என்பதால் கலங்கப்பட்டு இருக்கிறது அரை தூய்மை செய்ய வேண்டும் என்பது தான் இன்றைய சிந்தனையின் தலைப்பு கருமைய தூய்மை அப்படின்னா என்ன அர்த்தம்னா கர்மவினை தூய்மை என்பதுதான் கருமைய தூய்மை என்று ஆகிவிட்டது இப்போ பாருங்கள் இந்த கருமையம் என்பது தான் ஆன்மா என்று சொல்லப்படுகிறது இந்த ஆன்மா என்பதில் இருக்கக்கூடிய அந்த கர்மவினை பதிவுகள் இருக்கிறது அல்லவா இதுதான் நாம் பிறவி எடுப்பதற்கு காரணமாக இருக்கிறது நாம் பிறந்ததற்கு காரணமாக இருப்பதும் அதுதான் அடுத்த பிறவியாக நம் குழந்தையாக நமது பயணம் தொடர்வதற்கு காரணமாக இருப்பதும் இந்த தான் ஆக பிறவிகள் மலர்ந்து கொண்டே இருக்கிறது பிறவிகள் என்று சொன்னால் நமது மூதாதையர்தான் நம் முற்பிறவி நமது குழந்தைகள் தான் நமது அடுத்த பிறவி இது தொடர்ந்து கொண்டே இருக்கிறது என்று சொல்வதற்கு காரணம் இந்த கருமையம் தூய்மை இல்லாமல் தான் இந்த பிறவி தொடர்ந்து கொண்டே இருக்கிறது இந்த கருமையம் தூய்மை ஆகிவிட்டது என்று சொன்னால் பிறவி பெருங்கடலை நீந்திவிடலாம் பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார் அப்போ இறை உணர்வு பெற முடியாமல் மீண்டும் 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 பிறந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறோம் ஆக இந்த கருமையம் என்பதில் இவ்வளவு ரகசியங்கள் இருக்கிறது அப்போ இப்போ இந்த கருமயத்தில் தூய்மை நடக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் முதலில் தூய்மையை கெடுக்கக்கூடிய செயல்களை நிறுத்த வேண்டும் அவ்வளோதானே இதுதான் உண்மை முதலில் தூய்மையை கெடுக்கக்கூடிய செயல்களை செய்யக்கூடாது சரி அப்புறம் தூய்மை அதன் பிறகு தூய்மை நடப்பதற்கான செயல்களை செய்ய வேண்டும் அது என்ன செய்ய வேண்டும் துன்பம் போக்கும் செயல்களை செய்ய வேண்டும் சரி அப்போது செயல் மாற்றம் என்பதுதான் கருமைய தூய்மைக்கு அடிப்படையான ஒன்றாக இருக்கிறது சரி அப்போ அந்த செயல் மாற்றம் வர வேண்டும் என்று சொன்னால் சாதாரணமாக செயல் மாற்றம் வந்து விடாது செயல் மாற்றம் வர வேண்டும் என்று நினைத்தால் வந்து விடுமா வராது ஏனென்று சொன்னால் நாம் இந்த கர்மவனையை சேர்ப்பதற்குரிய செயல்களை பல ஆண்டுகளாக பல தலைமுறையாக செய்து பழகி இருக்கிறோம் அப்போ என்ன பண்ண வேண்டும் இதை மாற்றுவதற்கான முயற்சியில் ஈடுபட வேண்டும் அதுதான் நமது முயற்சியும் பயிற்சியுமாக இருக்கிறது அப்போ அதில் இப்போ நம்ம முதல்ல என்ன செய்ய வேண்டி இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு அகத்தவம் செய்ய வேண்டும் அகத்தவம் செய்ய வேண்டும் அகத்தவம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அந்த தவநிலையில் அமர வேண்டும் அந்த அமர்வதற்கு உடல் நன்றாக இருக்க வேண்டும் அப்படி என்று சொன்னால் உடல் ஆரோக்கியத்தை பராமரிக்க வேண்டும் அப்போ உடற்பயிற்சி செய்ய வேண்டும் தினந்தோறும் நாம் செய்யக்கூடிய தவறுக்கு பிராயசித்தம் என்பது உடற்பயிற்சி செய்ய வேண்டும் உணவில் ஒழுங்குமுறை இருக்க வேண்டும் அப்போ உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொண்டு அகத்தவம் ஏற்ற ஏற்ற நாம் அதுவும் குறிப்பாக துரியதவம் ஏற்ற ஏற்ற நமக்குள்ளாக என்னாகும்னா அந்த செயல் மாற்றம் நடப்பதற்குரிய மனோதிடம் அங்கு மலரும் இந்த தவம் என்பது மனோதிடம் மலர்வதற்காகத்தான் அப்போ கருமையும் தூய்மையாக வேண்டும் என்று சொன்னால் அந்த செயல் மாற்றம் நடக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்குரிய மனப்பக்குவம் வருவதற்கு அகத்தவம் செய்தாக வேண்டும் அந்த அகத்தவம் செய்து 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 அதன் பிறகு நமது வாழ்க்கையை அறநெறியின் அடிப்படையில் வாழ்வதற்கு நாம் பழகிக்கொள்ள வேண்டும் அறநெறி என்பது என்ன ஒழுக்கம் கடமை ஈகை இந்த மூன்றையும் நடைமுறைப்படுத்த வேண்டும் ஒழுக்கம் என்பது யாருக்கும் துன்பம் கொடுக்காமல் இருத்தல் ஈகை என்பது துன்பம் போக்குதல் கடமை என்பது இந்த சமுதாயத்தில் பெற்ற கடனை திருப்பி செலுத்துதல் ஆக இந்த மூன்றின் அடிப்படையில் வாழ்தல் என்பது கருமையை தூய்மைக்கு அவசியமாக பயன்படும் அப்போ தவம் அறநெறியில் வாழ்வதற்கு பயன்படும் அறநெறி கருமைய தூய்மைக்கு பயன்படும் சரி அப்புறம் அதே போல் நமது உடலில் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த ரத்த ஓட்டம் காற்றோட்டம் வெப்ப ஓட்டம் ஜீவகாந்த ஓட்டம் இந்த நான்கு ஓட்டங்களுக்கும் எந்தவித தடையும் இல்லாமல் நாம் வாழ்க்கையை நடத்த வேண்டும் இதற்கு தடை என்பது எப்படி ஏற்படும் என்று சொன்னால் நமது உணவு முறைகளில் மாற்றம் ஏற்பட்டால் இந்த நான்கு ஓட்டங்களிலும் தடை ஏற்படும் உணர்வுகளில் மாற்றம் ஏற்பட்டால் அதுவும் இந்த நான்கு ஓட்டங்களில் தடை ஏற்படும் ஆக உணவையும் உணர்வையும் ஒழுங்குபடுத்தி கொள்ள வேண்டும் இது இரண்டாம் அடுத்த நிலை அடுத்தது குடும்பத்தில் நாம் ஆற்ற வேண்டிய கடமைகளை சரியாக ஆற்ற வேண்டும் குடும்பம் என்று சொன்னால் எது இப்போ குடும்பம் என்றால் என்ன என்று தெரியவில்லை கணவன் மனைவி குழந்தைகள் இதுதான் குடும்பம் என்று நினைக்கிறார்கள் இல்லை கணவன் மனைவி குழந்தைகள் பெற்றோர்கள் இது எல்லாமே சேர்ந்தது தான் குடும்பம் இப்போது இந்த குழந்தைகளை அவர்கள் உடலாலும் அறிவாலும் பொருளீட்டும் வரை அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரியாக செய்ய வேண்டும் அதேபோல பெற்றோர்கள் அவர்கள் ஓய்வு காலத்திலே அவர்களுடைய தேவையை முழுமையாக பராமரிக்கக்கூடிய பூர்த்தி செய்யக்கூடிய அந்த கடமையையும் செய்ய வேண்டும் இந்த குடும்பம் என்ற அளவில் அந்த கடமைகளை சரியாக செய்தால்தான் கருமையும் தூய்மை அடையும் சரி குடும்ப கடமை நிறைவேறின பிறகு சமுதாய கடமை என்று ஒன்று இருக்கிறது என்று சொன்னால் நாம் சமுதாயத்தில் பெற்ற பொருளை வைத்து தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் சமுதாயத்தில் ஒவ்வொரு மனிதனும் உற்பத்தி செய்யக்கூடிய பொருளை வைத்து தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அதை அனுபவித்து கொண்டிருக்கிறோம் அப்படி என்று சொன்னால் நாம் நமது உடலின் திறனாலும் அறிவின் திறனாலும் இந்த சமுதாயத்துக்கு ஏதேனும் ஒரு வகையில் ஒரு உதவியை நாம் செய்ய வேண்டும் அதை பொருள் உற்பத்தியாகவோ ஏதோ ஒரு வகையில் கடமை ஆற்ற வேண்டும் இதுதான் கடமையை கடனை திருப்பி செலுத்துவது அப்போ இங்கு குழந்தைகள் பெற்றோர்கள் என்பதும் கடமை அது அதுவும் அத்தியாவசியம் இது சமுதாய கடமை என்பது சமுதாயத்திலிருந்து நாம் பெற்றுத்தான் நாம் குழந்தைகளை வளர்த்தோம் நாமும் அனுபவித்தோம் அப்போ எந்த அளவுக்கு சமுதாயத்தில் நீங்கள் பெறுகிறீர்களோ அந்த அளவுக்கு அதை திருப்பி கொடுத்தே ஆக வேண்டும் அப்படி இல்லைன்னா கருமையும் தூய்மை அடையாது சரி அதன் பிறகு நான் யார் என்ற ஒரு தத்துவத்தை உணர்ந்து நான் இந்த உடலும் அல்ல நான் இந்த உயிரும் அல்ல நான் இந்த மனமும் அல்ல நான் அறிவாகிய தெய்வமாக இருக்கிறேன் என்ற ஒரு ஆத்ம விசாரணம் என்ற நிலையில் நம்மை நாமே உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு நிலை வர வேண்டும் இப்படி வரும்பொழுது என்ன நடக்கும் என்று சொன்னால் மனிதர்கள் அனைவர்கள் மனிதனாகவே பார்க்கக்கூடிய நிலை வரும் இப்பொழுதெல்லாம் மனிதர்களில் எவ்வளவு வேறுபாடுகள் மதமாலும் ஜாதியாலும் ஒவ்வொரு பொருளாதார நிலைகளாலும் உருவத்தாலும் ஒவ்வொருவரையும் பிரித்து பார்க்கக்கூடிய ஒரு சமுதாயமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே இதெல்லாம் மனிதனாக உண்டாக்கி கொண்டது மதங்கள் உருவாகியது மனிதன் என்பவன் ஒரே மனிதன்தான் எல்லோரும் ஒரே இனம்தான் எல்லோருக்குள்ளும் ஓடக்கூடிய ரத்தம் ஒன்றுதான் தான் எல்லோரும் சுவாசிக்கக்கூடிய காற்று ஒன்றுதான் எல்லோரும் அருந்தக்கூடிய அந்த தண்ணீர் ஒன்றுதான் இந்த மதத்தினருக்கு வேறு மழை பெய்கிறது அவர்களுக்கு வேறு மழை பெய்கிறது இவர்களுக்கு வேறு காற்று அவர்களுக்கு வேறு காற்று என்று இந்த பிரபஞ்சத்தில் பிரிவினையே இல்லை ஆனால் மனிதன் இவற்றால் பிரிந்து கிடக்கின்றான் அந்த பிரிவு மாற வேண்டும் என்று சொன்னால் அந்த நான் யார் என்ற விசாரணையில் போகும்போது இந்த உடலை வைத்து தானே இந்த உடலை மனதையும் வைத்துத்தானே இந்த பிரிவுகளெல்லாம் இருக்கிறது இந்த உடல் நானல்ல மனம் நானல்ல உயிர் நானல்ல உயிரின் மையமாக இருக்கக்கூடிய அறிவாகிய தெய்வமே நான் என்பதை உணரும் பொழுது அதே அறிவு தானே எல்லோருக்குள்ளாகவும் இருக்கிறது என்று உணரும் பொழுது இந்த மனிதம் என்ற ஒரு நிலை வரும் அப்படி வரும்பொழுது யாருக்கும் நாம் துன்பம் கொடுக்க முடியாது பட்ட உணர்வு நிலையில் இந்த கருமையம் தூய்மையாகும் சரி அதன் பிறகு வாழ்க்கையிலே பகை வஞ்சம் என்ற ஒரு நிலை நீங்கி நமது ஒவ்வொரு செயல்களும் அன்பும் கருணையும் என்ற அடிப்படையில் நடக்க வேண்டும் இதுதான் இதுதான் முழுமையான செயல் மாற்றம் ஒரு மனிதனிடம் முழுமையான செயல் மாற்றம் வந்துவிட்டது என்று சொன்னால் அவன் எப்படி வாழ்வான் என்று சொன்னால் அன்பும் கருணையுமாக வாழ்வான் ஆக இப்படியெல்லாம் இவற்றையெல்லாம் நாம் நடைமுறைப்படுத்தி நம் செயல் மாற்றத்தை கொண்டு வந்து விட்டோம் என்று சொன்னால் கருமையம் தூய்மையாக கொண்டே வரும் இந்த தூய்மையாகும்போது என்ன பலன் என்று கேட்டால் இது ஆகும் பொழுது அதனால் வரக்கூடிய துன்ப விளைவுகள் நமக்கு வராது நமக்கு மட்டுமல்ல நாம் இங்கு தூய்மை செய்யும் பொழுது நமது சந்ததிகளுக்கும் துன்பம் வரக்கூடிய அந்த பதிவுகளெல்லாம் செயலிழக்கப்பட்டு நமது சந்ததிகள் துன்பமில்லாத ஒரு வாழ்க்கையை வாழ முடியும் அதேபோல நாம் பிறவி தொடர்ந்து கொண்டே இருக்கிறதே அந்த பிறவி என்பதை என்ன செய்யலாம் பிறவியின் அந்த நீச்சியை நாம் நிறுத்தி அந்த இறை உணர்வு பெறலாம் அப்போ அந்த கருமையம் தூய்மையை அடைவது என்பது முதல் நிலையில் நமது சந்ததிகள் ஒரு மகிழ்ச்சியான ஒரு நிறைவான வாழ்க்கை வாழ்வதற்கு உதவி செய்யும் அதன் பிறகு நமது வாழ்க்கை பயணம் என்பது ஒரு தொடராத நிலையில் அந்த இறைவனோடு இறைவனாக ஒன்று சேர்ந்து கலந்து தொடரை அறுக்கும் நிலை வரை இந்த கருமையத்தை தூய்மை செய்யும் பணி தொடர வேண்டும் அதன் அடிப்படையில் தான் நமது தமிழ் ஆனந்த யோகம் இந்த அரிய தத்துவங்களை எல்லாம் உள்ளது உள்ளபடி அப்படியே நாம் சமுதாயத்துக்கு கொடுத்து வருகிறோம் இதை சிந்தனை செய்து பாருங்கள் படிப்படியாக அதை நடைமுறைப்படுத்துவதற்கான முயற்சி செய்யுங்கள் அனைவரும் கருமையும் தூய்மையை பற்றி ஒரு துன்பமில்லாத ஒரு மகிழ்ச்சியான நிறைவான ஆனந்தமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று வாழ்க்கையை நிறைவு செய்வோம் வாழ்க வளமுடன்